அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி மூன்று கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மறக்க முடியாத நாளாக இருக்க போகிறது. அதாவது இன்றைய நாள் உங்களுடைய முயற்சி மூலமாக இலக்குகளை அடைவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பாராட்டுகளை பெற்று மகிழ்வீர்கள். உங்களுக்குள் காணப்படக்கூடிய திறமைகளை பயன்படுத்தி பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் இனிமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே இன்று நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். அதிர்ஷ்டம் உங்களது பக்கம் காணப்படும். இன்று முதலீட்டுக்கான முயற்சிகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று சில சவால்களை சந்திக்க நேரக்கூடிய நாளாகவும் இருக்கலாம். வெற்றி கிடைப்பதற்கு உங்களது அணுகுமுறையில் யதார்த்தம் தேவைப்படுகிறது. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். அதனை எப்படி சமாளிப்பது என்று உணர்ந்து சமாளிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஈகோ காரணமாக மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். துணையுடன் நல்லுறவு ஏற்படுத்த ஈகோவை கைவிடுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவீனங்கள் ஏற்படலாம். கட்டுப்படுத்த முடியாத அளவில் இருப்பதன் காரணமாக பணத்தை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது காதுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் விதமாக இருக்கலாம். எனவே மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நற்பலன்கள் காணக்கூடிய சாதகமான நாளாக அமைகிறது. கடினமான சூழ்நிலையும் எளிதாக மேற்கொள்வீர்கள். உங்களுடைய தன்னம்பிக்கை மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணிகளை சிறப்பாக மேற்கொள்வீர்கள். நீங்கள் பணிகளை ஒழுங்குமுறையுடன் மேற்கொள்வீர்கள். எளிதில் உயர்நிலை அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணைக்கு இடையே அன்பு இன்று காணப்படும். இருவரும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். இனிமையான தருணங்களை ஒன்றாக பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்யலாம். இன்று லாபம் அடையக்கூடிய நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைவதில் வெற்றி காண மாட்டீர்கள். புதிய விஷயங்களை கற்று வெற்றி பெற பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் கூட முயற்சிகள் வீணாகலாம். பொறுமையை வளர்த்துக் கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இனிமையான சூழ்நிலை இருக்காது. நிலுவை பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியில் மந்த நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் கருத்து வேறுபாடு எழும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு இது சாதகமான நாள் அல்ல. உங்களது குழந்தைகளின் நலனுக்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக அமைதியின்மை காணப்படும். இது உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். இன்று சிம்மம் ராசி நண்பர்களுக்கு செயல்கள் சாதகமானதாக இருக்காது. உங்களுக்கு அன்றாட செயல்களில் கவனம் தேவை. இன்று பாதகமான விளைவுகள் ஏற்படலாம். மேலும் இன்றைய நாள் உங்களுக்கு பிரார்த்தனைகள் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களை கையாள்வது கடினமாக உணர்வீர்கள். உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார். நீங்கள் பொறுமையாக நிலைமையை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சுமூகமான உறவு மேற்கொள்வீர்கள். நீங்கள் அவரிடத்தில் எதிர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்தாதீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பிரியமானவருடைய ஆரோக்கியத்திற்காக திடீர் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. முறையான சிகிச்சை மேற்கொள்வது சிறப்பானது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். சிறிய முயற்சிகள் கூட வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணியில் சிறப்பான வளர்ச்சி பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் அவரை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிக அளவில் காணப்படும். நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதனை முழுமையாக செய்வீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படலாம். வெற்றிக்கான நீங்கள் இத்தகைய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடைபெறலாம். நீங்கள் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களது துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பு காரணமாக பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. இதனால் உங்களது வருமானம் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. உங்களிடம் உற்சாகம் நிறைந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, சற்று மந்தமான நிலை காணப்படும். நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். நேர்மறை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண கடுமையாக போராட வேண்டும். பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். துணையிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக காணப்படாது. இன்று சேமிப்பு அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது. குறைந்த வாய்ப்பே இன்று காணப்படுகிறது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் பார்வை கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண் பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. இன்று உங்களது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்த நிலை காணப்படலாம். மனக்குழப்பங்கள் காணப்படலாம். பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் தவிர்க்க கவனமாக செயலாற்ற வேண்டும். இன்றைய சவால்களை சந்திக்க மிகவும் பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை திறமையாக மேற்கொள்வதில் ஏமாற்றங்களோ அல்லது தடைகளோ காணப்படலாம். சக பணியாளர்களுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று உறவில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இத்தகைய நடவடிக்கையை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சில செலவுகள் நேரிடலாம். அவை தவிர்க்க முடியாத இருக்கலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. முதுகுவலி, இருமல் போன்று சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அபாரமான வாய்ப்பு காணப்படுகிறது. இலக்குகளை எளிதில் அடைவதற்கான தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இலக்குகளை குறுகிய நேரத்தில் அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படும். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள உங்களுக்கு நல்ல தருணம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதியதாக இருக்கும். வங்கி இருப்பு உயர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். இன்று சிறந்த ஆற்றல் காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த நாளை சிறப்பாக ஆக்கிக் கொள்ளலாம். புதிய மனிதர்களுடைய சந்திப்பு மற்றும் தொடர்புக்கு வாய்ப்புள்ளது. இதனால் உங்கள் கண்ணோட்டம் விரிவடையும். பணியை பொறுத்தவரை பல பணிகளில் மும்முரமாக இருப்பீர்கள். இதனால் பணிகள் அதிகமாக இருக்கும். இந்த நிலைமையை நீங்கள் திறமையாக சமாளிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு அல்லது வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையுடன் நல்லிணக்கத்தை பராமரிக்க நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. பண விஷயத்தில் அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக பதட்டம் காணப்படலாம். இதனால் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் பதட்டம் காணப்படும். இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக கையாள கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். அலுவலக பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவை உணர்வோடு பேச வேண்டும். உறவை பாதிக்கும் தேவையில்லாத விஷயங்களை தவிர்க்க வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. செலவுகளை தவிர்க்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை, கால்வலி போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது.